உத்தம புருஷஸ்த்வன்யஹ பரமாத்மேத்யுதாஹிருதஹ யோ லோகத்ரயமாவிஷ்ய பிபர்த்தி அவ்யய ஈஸ்வரஹ. இந்த ஸ்லோகம் கண்ணன் அருளிச் செய்த பகவத்கீதையின் பதினைந்தாவது அத்தியாயத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த பதினைந்தாவது அத்தியாயத்துக்கே புருஷோத்தம வித்யா என்று பெயர் சொல்லப்படுகிறது. அதாவது இந்த உலகத்தில் எத்தனையோ விதமான பொருள்கள் இருந்தாலும் அவற்றை அனைத்தை காட்டிலும் பரமாத்மாவான ஸ்ரீமன் நாராயணன்தான் உத்தமன், மிகவும் உயர்ந்தவர் என்று கண்ணன் தன்னுடைய பெருமையை இந்த அத்தியாயத்திலே தெரிவிக்கிறார். உலகம் என்று எடுத்துக்கொண்டால் அதில் அறிவற்ற பொருட்கள், அச்சேதன பொருட்களும் இருக்கின்றன. கல், மண், துணி, தங்கம் முதலான பொருட்கள் எல்லாம். அதே போல அறிவு உள்ளவர்களாக சேத்தனர்கள் என்று அழைக்கப்படுகிற ஜீவாத்மாக்களும் இருக்கிறோம். நாம் தான் ஜீவாத்மாக்கள். இப்படி சேதனங்கள், அச்சேதனர்கள் அனைத்தை விடவும் உயர்ந்தவராக பரமாத்மா புருஷோத்தமன் என்று ஒருவர் இருக்கிறார். அவர்தான் உலகத்தையெல்லாம் படைத்து காத்து அழிக்கக்கூடிய முழுமுதற் கடவுள். அவர்தான் ஸ்ரீமன் நாராயணன் என்பது கண்ணனுடைய கூற்று. அப்படி உத்தமனாக பகவான் இந்த பூவுலகத்தில் நமக்காக காட்சியளிக்கும் தலம்தான் தற்போது நாம் வந்து அடைந்திருக்கிற திருக்கரம்பனூர் என்கிற திவ்யதேசம். சோழ நாட்டு திருத்தலங்களுக்குள்ளே இது மூன்றாவது திவ்யதேசம். திருவரங்கம், உறையூர் என்று ரெண்டு திவ்யதேசங்களை பார்த்தோம். அதற்கடுத்து மூன்றாவதாக கணக்கிடப்படுவது திருக்கரம்பனூர் என்கிற இந்த ஸ்தலம்தான். இதற்கு உத்தமர் கோயில் என்று மற்றொரு பெயரும் காணப்படுகிறது. ஏனென்றால் இங்கு கோவில் கொண்டு சேவை சாதிக்கக்கூடிய பெருமானுக்கு உத்தமன் என்றே பெயர் ஆழ்வார்களால் சூட்டப்பட்டுள்ளது. பகவான் தன்னுடைய உயர்வனைத்தும் தோற்றும்படிக்கு இந்த திருத்தலத்திலே காட்சி அளிக்கிறார். அதனாலே உத்தமர் கோவில் என்று பெயர். இது எங்கு இருக்கிறது என்று பார்த்தோம் என்றால் ஸ்ரீரங்கத்துக்கு வடக்கே காவிரியினுடைய ஒரு பகுதி ஓடுகிறது. கொள்ளிடம், வடதிருக்காவேரி என்று சொல்லுகிறோமே, அது ஸ்ரீரங்கத்துக்கு வடக்கே இருக்கிறது.
அந்த வடதிருக்காவேரியை தாண்டினோம் என்றால் அங்கேயே ஸ்ரீரங்கத்தை விட்டு வெளியே வரும்போதே இடதுபுறத்தில் இந்த திருக்கரம்பனூர் என்கிற க்ஷேத்திரம் இருக்கிறது. அதைத்தான் உத்தமர் கோவில் என்று அழைப்பார்கள். கரம்பனூர் என்று பெயர் ஏற்படுவதற்கான ஒரு அழகான காரணம் உண்டு. இந்த ஸ்தலத்தினுடைய புராணத்தை நாம் படித்து பார்த்தோம் என்றால் ஒரு சுவையான கதை சொல்லப்படுகிறது. நான்முகக் கடவுள் பிரம்மா, அவர் சத்தியலோகத்திலே இருக்கிறார். அவருக்கு பகவானிடத்தில் மிகுந்த பிரீத்தி உண்டு, அன்பு, ஆசை, பக்தி உண்டு. பகவானுடைய நாபி கமலத்தில் உந்தி தாமரையில் தானே பிரம்மா உண்டானது. அந்த நாராயணனிடத்தில் மிகுந்த பக்தி பிரம்மாவுக்கு உண்டு. அவர் ஒரு முறை சந்தியா காலம் அந்தி பொழுதில் பகவானை வணங்கி தொழுது கொண்டிருக்கும் போது பகவானுக்கு ஒரு எண்ணம் ஏற்பட்டது. இவருடைய பக்தியை நாம் பரீட்சை செய்து பார்க்கலாம், இவருடைய பக்தியை இவர் வெளிப்படுத்த நாம் பார்க்க வேண்டும் என்கிற ஆசையோடு இந்த பூவுலகத்தில் ஒரு கதம்ப மரத்தின் வடிவத்தை பகவான் எடுத்துக்கொண்டாராம். அந்த வடிவத்தை எடுத்துக்கொண்டார் என்று தெரிந்தவுடனே சத்தியலோகத்தில் இருக்கிற பிரம்மா அங்கிருந்து கீழே இறங்கி வருகிறார். பிரம்மா மிக உயர்ந்தவர், எங்கோ சத்தியலோகத்திலிருந்து பகவானுக்கு ஆராதனம் செய்து கொண்டு வந்தார். ஆனா அந்த பெருமான் ஒரு மரத்தின் வடிவத்தில் அவதரித்திருக்கிறார் என்று தெரிந்தவுடனே அவரை காண வேண்டும், பூஜிக்க வேண்டும் என்கிற ஆசையோடு அங்கிருந்து ஓடி நேர இந்த இடம், பகவான் கதம்ப மரமாக இருந்தபடியாலே கதம்பனூர் என்று பெயர் ஏற்பட்டது. அதுவே மருவி இன்றைக்கு கரம்பனூர், திருக்கரம்பனூர் என்று வழங்கப்படுகிறது. இந்த க்ஷேத்திரத்துக்கு பிரம்மா வந்து சேருகிறார். இதுல என்ன தெரிந்து கொள்ள வேண்டும்? ஒன்று, பகவான் அவதாரம் செய்யும் போது இன்னதாகத்தான் பிறப்பேன் என்று எந்த ஒரு வரையறையும் வைத்துக் கொள்வது கிடையாது. நான் மிக உயர்ந்தவன், அதனால் நான் பிறந்தா தேவஜாதியில் தான் பிறப்பேன் அல்லது மனுஷனாகத்தான் பிறப்பேன் என்று சொல்வதிலேயே விலங்காக பிறக்கிறார். நரம் கலந்த சிங்கமாக, விலங்கும் மனிதனும் கலந்த அவதாரமாகவும் பிறக்கிறார், மனுஷனாகவும் பிறக்கிறார், தேவனாகவும் பிறக்கிறார். இதோ ஒரு மரமாகவே அவதாரம் செய்திருக்கிறார். அப்ப பகவானுடைய அவதாரத்தில் இந்த இந்த பிறப்பென்று எந்த நிர்பந்தமும் கிடையாது. இது ஒரு கருத்து தெரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, அந்த பெருமான் ஒரு மரமாகவே வந்தாலும் கூட அது பகவான் தான், அவனை நாம் தொழத்தான் வேண்டும். நாம் ஒரு கோவிலுக்கு போகும்போது அர்ச்சாமூர்த்தியை பார்த்த உடனே இவர் பரமாத்மாவா, இவர் தான் உலகத்தை எல்லாம் படைக்கிறாரா என்று சட்டென்று மனதில் ஒரு சந்தேகம் ஏற்பட்டுவிடும். பெரியவராக ரொம்ப சக்திசாலியாக இருக்கணுமே, இந்த பெருமாளுக்கு விக்கிரகத்துக்கு என்ன சக்தி இருக்கிறது என்று சட்டென்று தோன்றிவிடும். அப்படி கூடாது. ஒரு மரமாகவே பகவான் வந்து நின்றாலும் அது பெருமானுடைய அவதாரம்தான், அதை பூஜிக்க வேண்டும் என்று பிரம்மா காட்டி கொடுத்தார். அப்படி பிரம்மா இந்த கரம்பனூருக்கு வந்து தன்னுடைய கமண்டலு, கையிலே தீர்த்தம் கமண்டலு வைத்திருப்பாரோ இல்லையோ, அந்த கமண்டலு தீர்த்தத்தை இந்த விருட்சத்துக்கு மரத்துக்கு சேர்த்து பகவானுக்கு அபிஷேகம் செய்து பூஜை செய்தாராம். பகவானுக்கும் திருப்தி. பிரம்மாவுக்கு எவ்வளவு பக்தி இருக்கிறது. நாராயணன் வைகுந்தத்தில் இருந்தால் நான் அவரை தொழுவேன், அவரே ஒரு மரமாக வந்தால் தொழமாட்டேன், அது சாதாரண ஒரு வடிவம் தானே என்று பிரம்மா நினைக்கவில்லை. அவருக்கு இருந்த உண்மையான பக்தி, பகவான் எந்த நிலையில் ஏற்பட்டாலும் அதை வணங்க வேண்டும் என்று புரிந்து வைத்திருந்தார். அந்த பக்தியை காண்பதற்குத்தான் பகவான் ஆசைப்பட்டார். அந்த கமண்டலு தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்தவுடனே பிரம்மாவுக்கு ஆணையிடுகிறார், நீர் இந்த திருத்தலத்திலேயே இருந்து எப்போதும் என்னை வழிபட்டு வர வேண்டும் என்று பிரம்மாவுக்கு நாராயணன் ஆணை பிறப்பிக்கிறார். உடனே பிரம்மா திரும்ப கேட்டார், நான் இங்கு இருக்கணும்னா நீரும் இங்கு விட்டு போகாமல் இருக்க வேண்டும், இதே தலத்தில் நீரும் எப்போதும் காட்சி கொடுக்க வேண்டும் என்று பிரம்மா நாராயணத்துல பிரார்த்தித்தார். நாராயணன் பிரம்மாவனிடத்தில் ஆணையிட்டார். பக்தனும் பகவானுமாக சேர்ந்து இன்றளவும் இந்த திருத்தலத்திலே காட்சி அளிக்கிறார்கள். அதனால் தான் இதுக்கு கரம்பனூர், கதம்ப மரமாக பகவான் வந்து காட்சி அளித்தபடியால், பிரம்மாவுக்கு அனுகிரகம் செய்தபடியாலே கதம்பனூர், கரம்பனூர் என்று வழங்கப்படுகிறது இந்த ஊருக்கு. ஆனால் நீங்க ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்திலேயே போய், இங்க சென்னையிலிருந்து பெங்களூர்லேருந்து விசாரிக்க வேண்டாம், ஸ்ரீரங்கத்துக்கு திருச்சிக்கே போய்விட்டு கரம்பனூர் எங்கு இருக்கிறது, உத்தமர் கோயில் எங்கு இருக்கிறதுன்னு கேட்டா அநேகமா ஒருத்தருக்கும் தெரிஞ்சிருக்காது. அதுக்கு வேறு ஒரு பெயரை சொல்ல வேண்டும், பிச்சாண்டார் கோவில். இந்த பேரை சொன்னீங்கன்னா உடனே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுவும் இதே ஸ்தலம்தான், பிச்சாண்டார் கோவில் என்று இதே கரம்பனூருக்கு பெயர். ஏன் பிச்சாண்டார்னு சிவனை பத்தின நாமமாக இருக்கிறது என்னால் அதுவும் இதே ஸ்தலத்துக்கு பொருந்தும். இங்கு பிரம்மாவும் பெருமானும் மட்டுமல்ல, சிவபெருமானும் சேர்ந்து இந்த இடத்திலே கோவில் கொண்டிருக்கிறார்கள். சிவபெருமானுக்கு ஒரு முறை ஒரு சாபம் ஏற்பட்டது, ஒரு பெரிய தோஷம் ஏற்பட்டது. அதாவது பிரம்மா அவருக்கு மொத்தம் ஐந்து தலைகள் உண்டு. என்ன சுவாமி, நான்முகன் நான்முகன்னு தானே உலகத்துல புகழ் பெற்றிருக்கிறார், நாலு தலைகள் தானே உண்டுன்னு கேட்டால் முதலில் அவருக்கும் ஐந்து தலைகள் இருந்தன, சிவபெருமானுக்கும் ஐந்து தலைகள் இருந்தன. ஒரு முறை சிவனுக்கு கோபம் ஏற்பட்டது. அது என்ன, எனக்கும் ஐந்து தலைகள் இன்னொருத்தருக்கும் ஐந்து தலைகளா என்று தகப்பனாரை பார்த்தே கோபம். தனக்கு நிகராக தன்னுடைய தகப்பனார் கூட இருக்கக்கூடாது என்று நினைத்து கொண்டு பிரம்மாவனுடைய ஒரு தலையை வெட்டி விடுகிறார் சிவபெருமான். அது ஒரு அபச்சாரம் தானே. சொந்த தகப்பனாருடைய தலையை வெட்டினபடியாலே அந்த கபாலம், மண்டை ஓடு, பிரம்மாவனுடைய பிரம் மண்டை ஓடு இருக்குமே, அது சிவபெருமான் கையிலே ஒட்டி கொண்டது. அதை எப்படி அந்த சாபத்திலிருந்து பாப்பத்திலிருந்து விடுதலை அடைவது என்று சிவனுக்கு தெரியவில்லை. அப்படி ஒவ்வொரு திருத்தலமாக சென்று புனித தீர்த்தங்களிலே நீராடி பகவானை வழிபட்டு பிரார்த்தித்து வந்தார். அந்த வரிசையில் இந்த திவ்யதேசத்துக்கு வந்திருக்கிறார். கரம்பனூரில் பிரம்மாவும் இருக்கிறார், நாராயணனும் இருக்கிறார், சிவபெருமானும் இந்த இடத்துக்கு வருகிறார். பிச்சாண்டார், பிச்சை என்றால் பிக்ஷை தானே. அந்த கையில் கபாலம் மண்டை ஓடு ஒட்டி கொண்டிருக்கிறது. அந்த மண்டை ஓடு நிரம்பும்படிக்கு யாரோ ஒருத்தர் பிச்சையிட வேண்டும். அப்பதான் அந்த கபாலம் கையை விட்டு அகலும்னு தெரிந்து கொண்டார். அதுக்கு தகுந்தபடி யார் பிக்ஷை இடுவது? அப்படியே தேடிக்கொண்டு இந்த தலத்துக்கு வந்தவர் பெருமானை சேவித்தார். அப்பா பிக்ஷை கொடுக்கணும்னு பெருமானிடத்துல கேட்டபோது பக்கத்துல தாயார் இருக்கிறாளோ இல்லையோ, தாயாருக்கு இந்த திருத்தலத்தில் பூரணவல்லி என்று திருநாமம். பூர்ணம் அப்படின்னா நிரம்பியதுன்னு பொருள்.
என்ன நிரம்பி இருக்கிறது? தாயாரிடத்தில் செல்வம் அனைத்தும் நிறைந்திருக்கிறது, நற்பண்புகள் அனைத்தும் நிறைந்திருக்கின்றன, அழகு நிறைந்திருக்கிறது, எல்லா விதத்திலும் பூர்ணன். பகவானுக்கு பூர்ணன் பூர்ணன்னு பேருண்டு. வேதத்துல ஒரு மந்திரம் கேள்விப்பட்டிருக்கிறீர்களே, பூர்ணமதப் பூர்ணமிரம் பூர்ணாத் பூர்ணமுதட்சதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. பகவான் எந்த நிலையில் இருந்தாலும் பூர்ணன், அவருக்கு எந்த குறையும் கிடையாது. எல்லா விதத்திலும் எல்லா ஆசைகளும் நிரம்பியவர், எல்லா ஞானம் சக்தி பலம் ஐஸ்வர்யம் அனைத்தையும் உடையவர். அதற்கு சற்றும் தளைத்தவள் அல்ல பெரிய பிராட்டியார். அப்ப பெருமான் எப்படி பூர்ணனோ அதை போல் தாயாரும் பூர்ணவல்லி என்று நிரம்பியவளாக இருக்கிறாள். அந்த பூர்ணவல்லி தாயாரிடத்துல பகவான் க கஞ்சாட காட்டினாராம், நீ பிக்ஷை கொடு. எப்பவுமே வீட்டுக்கு ஒருத்தர் பிக்ஷை கேட்டு வந்தார்னால் ஆண்கள் பிக்ஷையிடுவது கிடையாது, பெண்கள் தான் பிக்ஷை கொடுப்பார்கள். சன்னியாசியாக இருக்கட்டும் பிரம்மச்சாரியாக இருக்கட்டும் பெண்கள் தான் பிக்ஷையிடக்கூடிய வழக்கம் உண்டு. ஒரு இல்லத்தை அரசின்னு சொல்லுகிறோமே பெண்ணை, அப்ப அவள் தான் பார்த்து கொடுக்க வேண்டும். பூர்ணவல்லி தாயார் நிரம்ப அன்னத்தை அந்த கபாலத்திலே சிவபெருமானுக்கு இட்டாளாம், அதில் அந்த கபாலம் நிறைந்தது என்று ஸ்தல புராணம் சொல்லுகிறது. அப்ப உத்தமனான பெருமானை சேவித்து பூரணவல்லி தாயார் அனுகிரகத்தாலே சிவன் கையில் இருந்த கபாலம் நிறைவடைந்தது. அதனால சாபத்திலிருந்து விடுதலை அடைந்தார். இதோடு கபால முடிவு அடையவில்லை, இன்னும் சாபம் அடுத்து ஒரு கோவிலுக்கு சென்று திருக்கண்டியூர் என்கிற திவ்யதேசத்துக்கு சிவபெருமான் போய் அங்குதான் சாப விமோசனம் ஏற்படுகிறது. இந்த இடத்தில் தாயார் அனுகிரகத்தாலே அந்த கபாலம் நிறைந்தது. அதனால பூர்ணவல்லி தாயார் என்று தாயாருக்கு திருநாமம். அப்படி பிக்ஷை எடுக்கும் வேஷத்தில் சிவபெருமான் இங்கு வந்தபடியாலே இந்த ஊருக்கு பிச்சாண்டார் கோயில் என்கிற பெயர் ஏற்பட்டது. அப்ப பிரம்மாவுக்கு அனுகிரகம் பண்ணபடியாலே கரம்பனூர், கதம்பனூர்னு பெயர். சிவபெருமான் இங்கு வந்து பிச்சை எடுத்து படியாலே பிச்சாண்டார் கோவில் என்று பெயர். அதுக்கு மேல ஆழ்வார்கள் சாத்திய திருநாமம் உத்தமர் கோயில் என்று. ஏன்னா பகவானுக்கு பா ஆழ்வார் பாசுரம் பாடும்போது கரம்பனூர் உத்தமனை என்று பாடுகிறார். திருக்கரம்பனூர் இருக்கிற பகவான் யாருன்னு கேட்டால் உத்தமன். பொதுவா ஆங்கிலத்துல சொல்லும் போது குட், பெட்டர், பெஸ்ட் அப்படின்னு மூணு நிலைகள் எல்லாம் சொல்றோம் இல்லையோ. பெஸ்ட்டுங்கிறதுக்கு சூப்பர்லேட்டிவ்னு சொல்லுவா. அதை போல தமிழ் நல்லவர், மிக நல்லவர், மிகவும் நல்லவர் அப்படின்னு தமிழ்ல நாம சொல்லிக்கலாமோ இல்லையோ. அதை போல மனிதர்களை எடுத்து பார்த்தோம் என்றால் மனிதர்களில் சிலர் அதமர்கள், மிக தாழ்ந்தவர்களாக இருப்பார்கள். தனக்கு ஒருவர் நல்லதே செய்தாலும் அவர்களை கெடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் ஒருவனுக்கு இருந்தால் அவன்தான் மிக தாழ்ந்த மனிதன், அதமன்னு சொல்லுவார்கள். மத்தியமன், நடுத்தரமானவர்னு சொன்னால் எனக்கு ஒருவர் நன்மை செய்தால் அவருக்கு நான் உதவுவேன் என்கிற எண்ணம் இருப்பவர் மத்தியமன். பகவான் எப்படிப்பட்டவர் என்றால் உத்தமன், தனக்கு ஒருதர் கெடுதலே செய்தாலும் அவருக்கு திரும்ப பதிலுக்கு என்ன நல்லது செய்யலாம் என்று பகவான் யோசிப்பாராம். பல இடங்கள்ல பார்க்கலாம். இந்திரன் தன்னுடைய செல்வத்தை இழந்து பகவானிடத்துல பிரார்த்தித்தார். இவர் திரிவிக்ரமாவதாரம் செய்து செல்வத்தை எல்லாம் மீட்டு கொடுத்தார். அதே இந்திரன் தான் பிற்பாடு கிருஷ்ணாவதாரத்தில் வந்து கண்ணனிடத்தில் அபச்சாரப்படுகிறார். ஒரு யாகம் இவருக்கு அன்னக்கூட்ட உற்சவம் நின்று போயிற்று. அவருக்கு சோறு இடவில்லை என்பதற்காக கண்ணனிடத்தில் அபார கோபம். கண்ணனுக்கு தெரியாதா வருங்காலத்தில் இப்படி இந்திரனே செய்ய போகிறார் என்று பகவானுக்கு நன்றாக தெரியும். ஆனா அதை பொருட்படுத்தாமல் திரிவிக்ரமாவதாரம் செய்து செல்வத்தை மீட்டு கொடுத்தார். அப்ப உத்தமன்னு சொன்னால் தனக்கு ஒரு தாழ்ச்சியே ஏற்பட்டாலும் தன்னை குறைத்து கொண்டாலும், ஆண்டாளுடைய பாசுரம் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடின்னு பாடுகிறாள். திரிவிக்ரம பெருமான உத்தமன்னு கொண்டாடுகிறாள். ஏன்னா இந்திரன் தனக்கு என்ன நல்லது பண்ணாரா கெட்டது பண்ணாரான்னு பார்க்கவில்லை. மிக உடையர்ந்த செல்வந்தரான தான் ஒரு பிச்சை எடுக்கும் பிரம்மச்சாரியாக போவதற்கு கூட தான் வருந்தவில்லை, ஒரு க்ஷணம் யோசிக்கவில்லை. தன்னையே குறைத்து கொண்டு தன் பெருமைகளையெல்லாம் மறைத்து கொண்டாலும் கூட பக்தனுக்கு உதவ வேண்டும் என்கிற எண்ணம் இருந்ததே. அதனால உத்தமன் உத்தமன் என்று பகவான் அழைக்கப்படுகிறார். இன்னொரு அர்த்தம், இந்த திருத்தலத்துல மூணு பேர் இருக்கிறார்கள். பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு பேரும் இருக்கிறார்கள். அதுல சிவனுக்கு பிச்சாண்டார்னு பெயர் இருக்கிறது, பகவானுக்கு உத்தமன் பெயர் இருந்தால் அப்ப மும்மூர்த்திகள், இந்த மூன்று பேருக்குள்ளே உத்தமன், பிரம்மா விஷ்ணு சிவன் என்கிற மும்மூர்த்திகளுக்குள்ளே உயர்ந்தவனாக மூவராகிய மூர்த்தியை முதல் மூவர்க்கும் முதல்வன் தன்னைன்னு ஆழ்வாருடைய பாசுரம். இந்த அனைவருக்கும் காரணமாக பிரம்மா சிவன் தேவர்கள் அனைவரையும் படைத்த ஜெகத்காரணமாக பகவான் இருக்கிறபடியாலே உத்தமன் என்று இந்த திருக்கோயிலிலே பெருமானுக்கு பெயர் ஏற்பட்டது. இதுவரை இந்த திருத்தலத்தின் பெயருக்கு காரணம் மட்டும்தான் பார்த்திருக்கிறோம், ஸ்தல புராணத்தை பார்த்திருக்கிறோம். இனி கோயிலுக்குள்ளே சென்று கோயிலின் அமைப்பு, இங்கு இருக்கிற பகவானுடைய வடிவம், அழகு, இங்கு இருக்கக்கூடிய வேறு சில முக்கிய செய்திகள், இது அனைத்தையும் அடுத்த பகுதியிலே பார்க்கலாம்.